Welcome to Mithila's Elite Kitchen. இன்னைக்கு நம்ம broccoli பண்ண போகிறோம். Broccoli உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நம்ம மொதல் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் இதையும் பொடியாக கட் பண்ணிக்குவோம். பூண்டு அதையும் பொடியாக கட் பண்ணிட்டு வந்து நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். கடாய் வச்சு கேஸ் ஆன் பண்ணியிருக்கோம். இதில் நம்ம கொஞ்சம் ஆலிவ் ஆயில் விடுவோம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுவை போடுவோம். ஜீரகமும் போட்டுடுறோம். இப்போ கடுகு வெடிச்சிடுச்சு, ஜீரகம் போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போடுறோம். அண்டு பூண்டு பூண்டு பல் ஒரு பதினஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் போட்டுக்கிறோம். இது வதங்கி நல்லா வதங்கட்டும். நான் மீன் டைம் broccoli பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன். Broccoli வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆன்டி ஏஜிங் அண்டு கேன்சர் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. கேன்சர் செல்ஸை வளர விடாமல் தடுக்குது. அதனால் வராது வராது நமக்கு. அப்படி கேன்சர் இருக்கிறவங்களுக்கு அந்த செல்ஸ் டெவலப் ஆகாமல் அது பார்த்துக்குது. அதனால் வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம இந்த ப்ரோக்கலியை வாங்கி எல்லாருமே சமையலில் பயன்படுத்தினோம்னா நமக்கு இந்த காலத்தில் அது நல்லது. இதை ரொம்ப குக் பண்ண வேண்டியில்லை ப்ரோக்கலியை. இப்போ ஓரளவு வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம இப்போ ப்ரோக்கலியை போடுறோம். வாஷ் பண்ணி உப்பு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன புழு அவ்வளோவா இருக்காது, காலிஃப்ளவர் அளவுக்கு அவ்வளோ இருக்காது. இந்த ஒன்று ரெண்டு இருக்கும். அது எதுக்கும் நம்ம உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இதை நல்லா வதக்குவோம். இப்போ ஓரளவு வதக்கியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக இதுக்கு சால்ட்டு போடணும். சால்ட்டு போட்டு கொஞ்சமாக தண்ணியை தெளித்து, ரொம்ப போடலைன்னா, ஏன்னா நான் மிளகுத்தூள் பண்ணும்போது கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி தான் மிளகுத்தூள் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் பாதி உப்பு போட்டிருக்கேன். கடைசியாக நான் மிளகுத்தூள் போட போகிறேன். இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். அப்போ இந்த உப்பும் எல்லா இடமும் யூனிஃபார்மாக இதாகும். அண்ட் அது ரொம்ப வேக தேவையில்லை, லைட்டாக அந்த தண்ணியிலே அது வெந்துடும். அதை தாண்டி நமக்கு தண்ணி தேவையில்லை. இப்போ ஓரளவு வதக்கியிருக்கோம் பார்த்தீங்களா. நம்ம தண்ணி தெளித்ததெல்லாம் இப்போ காணாயிடுச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குவோம்.
இப்படி தண்ணியை கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பண்ணி வதக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றலாம் வேக வைக்கக்கூடாது. அண்டு இதை மூடியும் வைக்கக்கூடாது. நம்ம கீரை எப்படி மூடி வைக்காம தான் சமைக்கணும் இல்லையா, அது போல் இதை நம்ம அப்படியே கிட்ட இருந்தே செஞ்சுட்டு முடிச்சிடுங்க. இது ரொம்ப டைம் எடுக்காது. அப்புறம் அதோட சத்து எனர்ஜி எல்லாம் வீணாகாமல் இருக்கும்.
இப்போது நம்ம மிளகுத்தூளை ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நான் மிளகு ப பொடி பண்ணி வச்சுருக்கேன். உப்பு கலந்து மிளகை வறுத்துட்டு உப்பு கலந்து பொடி பண்ணியிருக்கேன். அதனால் கடைசியாக போடுறேன். நீங்கள் மிளகை வந்து அப்படியே பச்சையாகவே அரைச்சிட்டு போடுறதுன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டு நீங்கள் இதை வறுக்கலாம். இது நான் வறுத்த பொடின்றதுனால இதை கடைசியாக போடுறேன். இப்போது ஆயிடுச்சு broccoli. இப் இப்போ நம்ம ஒரு இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இப்போ லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம இப்போ கடைசியாக விடுறோம். அது லெமன் ஜூஸ் வேக தேவையில்லை. இதை இப்போ கடைசியாக போடுறோம். இப்போ broccoli ரெடி. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.